உணரெல்லாம் உங்கள் எண்ணமெல்லாம் அம்மா மேலே செலுத்துங்க. அம்மா அப்பா மேலே, அம்மா அப்பாலால அந்த மகிழ்ச்சியோட MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் ஆசைக்கு பெற வேண்டும் என்று ஆசைப்படுங்க. அந்த குருதேவர் அறிந்துணர்ந்த அந்த சக்தியான துருவ நட்சத்திரத்தின் அதிலிருந்து வரக்கூடிய பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் என்று உங்கள் இயக்கத்தை கண்ணான கருமணியில் செலுத்துங்கள். ஏனென்றால் எது இருந்தாலும் கருமணியில் தான் படமாகின்றது. அதன் உணர்வு தான் நம்ம நரம்பு வழி எல்லாத்துக்கும் உணர்த்துகின்றது. அதனால் இதை கருமணியில் எடுத்து இதே கண்ணின் தன்மையை உயிரோடு ஒன்றினால் இந்த உணர்வு உயிர் வழி இழுக்கச் செய்து இந்த உணர்வை நம் உடலுக்குள் பரப்ப முடியும். இப்படி கொஞ்ச நாள் பழகிட்டோம்னா எல்லா அணுக்களுக்கும் அந்த வீரிய சக்தி ஊட்டும் போது நமக்குள் தீய சக்தி குறையும். நமது வாழ்க்கையில் தீயவர்களை பார்த்து அந்த உணர்வு நம்ம ரத்தத்தில் வந்து நல்ல நல்ல சக்தியை தண்டி அந்த தீய சக்திகள் நமக்குள் விளையுது. தீய சக்தியை நீக்கி அந்த உணர்வு நமக்குள் எடுத்து தீய சக்தி குறைத்து நல்ல சக்தி வளர்க்குதான் இப்போ இந்த தியானத்தின் நோக்கம். ஆனால் உங்களுடைய மனதை இதை போல தெளிவாக்கி இப்போ துருவ நட்சத்திரத்தின் பால் எண்ணி ஏங்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா, எங்கள் அம்மா அப்பா அருளால் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருள் சக்தியார் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை எடுத்து உங்கள் துருவ நட்சத்திரத்தின் பால் நினைவை செலுத்துங்க. அதனின்று வரும் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்ப இந்த கருமணியில் ஈர்க்கும் சக்தி ஆகும்போது கருமணி கண்ட கருமணியில் ஒரு கனமான உணர்ச்சிகள் தோன்றும். மெதுவாக கண்ணை மூடுங்க. உங்க நினைவை உங்கள் உடல்ல புருவ மத்தியில் வீட்டிருக்கும் உயிரான ஈசனிடம் இந்த நினைவை செலுத்தும், கண்ணின் நினைவை செலுத்தும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை அந்த புருவ மத்தியில் எண்ணி அந்த உயிருடன் நினைங்கள். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும். ஏனென்றால் இந்த உயிர் இயக்க துடிப்பு இதில் செலுத்தினால் எதை செலுத்தினமோ அதை இழுக்கும். அப்போ இந்த உயிர் மத்தியிலே புருவ மத்தியில் இருக்கும்போது அந்த புருவ மத்தியில் அந்த ஓட்டு எலும்பு மேல் ஒரு கடினமான ஒரு கணம் தெரியும், ஒரு எடை கூடுவது போன்று அந்த உணர்ச்சிகள் வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப எண்ணி ஏங்கும். கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் எடுத்து உங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. சிறிது நேரத்தில் அந்த புருவ மத்தியில் ஈர்க்கும் சக்தி அதிகரிக்கும். சிறுக சிறுக வெளிச்சம் வரலாம். இந்த அதிகமான சக்தி வரும்போது உங்கள் புருவ மத்தியில் உள்ள ஓட்டுகளில் ஈர்க்கும் சக்தி அதிகமானால் ஒரு கம்பிக்குள் உராசினால் எப்படி சூடாகின்றதோ அதே போல இந்த உணர்வு அழுத்தமாகும் போது சிலருக்கு இது அழுத்தமாக இருக்கலாம்.